இன்றைக்கான வீடியோவில் வந்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லுவோம். அதை பார்க்குறவங்க நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பாரதி இருக்காங்கல்ல, பாரதி வந்து வாசுவோட ஃபோட்டோக்கு முன்னாடி நின்று நின்றுட்டு அழுதுட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பாரதி வந்து கேட்காங்க, வாசு நான் வந்து மாமாவுக்கு சத்தியம் பண்ணதுக்காக தான் நான் அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். எனக்கு இந்த கல்யாணம் சுத்தமாக பிடிக்கலை, எனக்கு துறையை பார்த்தாவே பிடிக்கலை, அவன் வாழவே என்னால் முடியாது, வேறு என்ன பண்ணுறது, மாமா வந்து என்கிட்ட வந்து சத்தியம் வாங்கிட்டார்ல, இது வந்து நீ உயிரோடு இருந்தேன்னா மாமாவுக்கு நீ பண்ணி கொடுக்குற மாதிரி நினச்சி தான் நான் வந்து இதுக்கு ஓகே சொல்லியிருக்கேன். எனக்கு என்ன பண்ணுவியோ எது பண்ணுவியோ தெரியாது, நீ தான் ஒரு வழியை காட்டணும் அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கடுத்து நம்ம வாசுக்கு மேலே ஃபோட்டோவில் வந்து அந்த பூ வச்சுருக்காங்கல்ல, அந்த ரோஜா பூ வந்து கீழே விழுந்துருது. அதை பார்த்த உடனே கொஞ்சம் சந்தோஷமாயிடுது நம்ம பாரதிக்கு. பாரதி பாரதி வந்து சொல்கிறாங்க, வாசு இந்த பூ வந்து விழுந்திருக்கு, இதில் இதில் வந்து நீ என்ன சொல்ல வர அப்படின்னு எனக்கு தெரியலை, ஆனால் எது நடந்தாலும் நல்லது தான் நடக்கணும், எனக்கு இந்த கல்யாணம் சுத்தமாக பிடிக்கல வாசு, உன் மேலே தான் பாரத்தை போட்டு நான் வந்து ஒத்துக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த சீன் முடிஞ்சிருது. அடுத்த சீனில் வந்து நம்ம துரை இருக்காங்களா, துரை வந்து கிச்சனில் வந்து மரகதம் தனம் எல்லாம் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. என்ன இன்னும் ஒரு ரெண்டு நாள் கல்யாணம் இருக்குது, யாரும் ஒன்றும் கண்டுக்கிறாமல் எல்லாம் வழக்கம் போல் சும்மா இருக்கீங்களே, வேலையை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் இங்கே பாரு, ஒழுங்கா ஆடாத, அமைதியாக இரு, ஏதோ அப்பாவுக்கு வந்து உடம்பு முடியல, அதனால தான் உன் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டார், இல்லைன்னா உனக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டார் பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி தானே சொல்கிறாங்க. உடனே மரகதம் வந்து அமைதியாகவே எதுவும் பேசாமல் இருக்காங்க. அம்மா என்னம்மா அமைதியாகவே இருக்க அப்படிங்கிற மாதிரி துரை இருக்காங்க. என்னத்தடா சொல்கிறது, ரெண்டு நாள் தான் ரெண்டு நாள் கல்யாணத்தை வச்சுக்கிட்டு அந்த பாரதி வந்து வேலைக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ என்னம்மா அவளை வேலையை விட்டு நிப்பாட்டணும், அவ்வளோதான், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு துரை போகிறாரு. துரை வந்து போகும்போது பாரதியும் நம்ம தமிழ் அங்கிட்டிருந்து வராங்க ஆஃபீஸ் போகிறதுக்கு. உடனே துரை வந்து சொல்கிறாரு, பாரதி எங்கே போகிற, ரெண்டு நாள் கல்யாணத்தை வச்சுக்கிட்டு எங்கே போகிற, நம்ம தான் கல்யாணம் முடிச்சுட்டு வெளிநாடு போக போகிறோம்ல, இன்னும் அந்த வேலையை ஏன் கட்டிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லை நான் இன்றைக்கி என் என்னோடய வேலையில் சில பொறுப்புகள்லாம் அவங்கள்ட்ட ஒப்படைக்க வேண்டியிருக்கு, அதை போய் ஒப்படைச்சிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. என்ன சொல்லிகிட்டு இருக்கேன், நான் சொல்கிறத கேட்காம நீ பாட்டுல போயிட்டே இருக்க அப்படிங்கிற மாதிரி துரை வராரு. அதான் இங்கிட்டு வந்து ரத்தனம் வந்தவர் பார்த்துட்டாரு. பார்த்துட்டோம், டேய் என்னடா குரலெல்லாம் ஒசத்தி பேசிக்கிட்டு இருக்க, சரி உங்கள் அம்மா வந்து என்கிட்ட வந்து அழுதுட்டு கிடந்தா டெய்லியும், துரைப்பையன் இப்படி சுற்றிக்கிட்டு இருக்கானே, அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா அவன் நல்லா இருப்பான்னு சொன்னான், அதனால தான் பாரதி மாதிரி ஒரு நல்ல பொண்ணை உனக்கு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சேன், கல்யாணம் பண்ணி கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன், நீ என்னடானா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியே, இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ நான் கல்யாணத்தை நிறுத்திடுவேன்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே எல்லாத்துக்குமே ஷாக் ஆயிடுது. உடனே அவனுக்குள்ளே மணி வந்தவர், இல்லை மாமா அவன் சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும், அவன் தெரியாமல் பேசிட்டான், இனிமேல் பேச மாட்டாங்கடா அப்படிங்கிற மாதிரி சொன்னான். ஆமாப்பா சாரிப்பா, இனிமேல் அப்படி பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே உடனே சரின்னு சொல்லிட்டு, இங்கே வர இதான் உனக்கு கடைசி வார்னிங், இனிமேல் உன் குரலை ஒசத்தி பேசிக்கிட்டு இருந்தேன்னா கல்யாணம் உனக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம ரத்தனம் வந்து போயிடுறாரு. அடுத்த சீனில் வந்து தமிழை போய் ஸ்கூலில் வந்து துரை விட்டுருவாமா அப்படின்னு மரகதம் சொல்கிறாங்க. சரி அத்தை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து நம்ம துரை கூட வந்து பைக்கில் போகிற மாதிரி காட்டுறாங்க. போகிற வழியில் வந்து துரைக்கு வந்து ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது. ஃபோன் எடுக்காமே போகிறாரு. திருப்பி திருப்பி ஃபோன் வந்தோடனே ஒரு இடத்துல ஓரமாக பைக்கை நிப்பாட்டிட்டு ஃபோன் பேச ஆரம்பிச்சிடுறாரு.
ஃபோனில் வந்து யாருன்னு பார்த்தா அவரோட பழைய லவ்வர்னு நினைக்கிறேன். அதாவது இதுக்கு முன்னாடி லவ் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணு வந்து பேசுது. இங்கே பாரு, எங்கே இருக்க, என்ன துறை, இப்போல்லாம் கண்டுக்கவே மாட்டேக்க, உங்கள் அண்ணன் ஒய்ஃபு கூட கல்யாணம் சொன்னவொடனே நீ பாட்டில் கல்யாணம் பண்ண போயிட்ட, அப்போ என் நிலமை என்ன ஆகுறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் கொஞ்ச நேரம் இரு, அமைதியாக இரு, இப்போ நான் வீட்டில் இருந்தேன், அதனால தான் ஃபோன் எடுக்கல, எதுவும் பேச முடியல, இரு நான் நேரில் வந்து பேசிக்கிறேன், இப்போ எங்கே இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நீ இப்போ நான் நம்ம வழக்கமாக மீட் பண்ணுற இடத்துல தான் இருக்கேன், நீ இப்போ வரலைன்னு வச்சுக்கோமே, நான் டேரெக்டாக அவங்க அப்பா கிட்டே போய் எல்லாத்தையும் சொல்லிவிட்டு நான் போயிடுவேன் பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஏய் அப்படிலாம் சொல்லிடாத சொல்லிடாத, இந்த வாரேன் வாரேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல மீட் பண்ணுற இடத்துக்கு போகிறாங்க. தமிழ் எனக்குள்ளே ஓரமாக நிப்பாட்டி வச்சுட்டு, தமிழ் இரு நான் அந்த வந்துடுறேன், போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அங்கே வந்து ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. துரை வந்து சொல்கிறாரு, என்ன எதுக்கு எடுத்தாலும் நொய்யு நொய்யின்னுக்கிட்டு இருக்க, உனக்கு என்னை பிடிச்சது, எனக்கு உன்னை பிடிச்சது, நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் பிடிச்சி நம்ம எல்லாம் செஞ்சுக்கிட்டோம், எல்லாம் பண்ணோம், அவ்வளோதான், அதோடு முடிச்சிடணும், கல்யாணத்துக்கெல்லாம் இந்த இந்த பேச்சே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, கல்யாணத்துக்கு வரக்கூடாது, அப்போ நான் உன் கூட இருந்ததெல்லாம் பொய்யா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அது வேறு இது வேறு, அது நீ கல்யாணத்துக்கெல்லாம் நான் ஒத்துக்கிற மாட்டேன், இப்போ எனக்கு வந்து பாரதி மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்க போகுது, பாரதி எப்படி இருப்பா தெரியுமா, அவரோட கலர் என்ன, அழகு என்ன, நீ எல்லாம் அவன் கால் தூசிக்கு வரமாட்ட பார்த்துக்கோ, ஒழுங்காக போயிரு, எனக்கு கல்யாணம் முடிஞ்சோடனே எனக்கு சொத்து வரும், உனக்கு நான் தர வேண்டியது தந்துடுறேன், நீ அதை வாங்கிட்டு ஓடிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து அதெல்லாம் முடியாது, என்னை நீ தான் கல்யாணம் பண்ணிக்கோ, நான் உண்மையாக உண்மையாக விரும்புகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த பொண்ணு சொல்லிகிட்டு இருக்கு. அவங்க பேசிக்கிட்டே இருக்கிற நேரத்தில் இங்கிட்டிருந்து வந்து நம்ம தமிழ் என்ன சித்தப்பா வாழைக்கான்னு தேடி வந்துடுறாங்க. வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்தில் வந்து துரைக்கு வந்து பயங்கரமான கோவம் வந்துடுது. பக்கத்தில் அந்த கல்லை தூக்கி அந்த அவங்க லவ்வர் இருக்காங்களா அந்த பொண்ணு மேலே போட போயிடுறாரு. போட போனவுடனேயும் தமிழுக்கு வந்து பயங்கரமான அதிர்ச்சி. இங்கே பாரு கொன்னே விடுவேன் பார்த்துக்கோ, இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காத, ஒழுங்காக நான் கல்யாணம் முடியும், உனக்கு தர வேண்டியதை காசை தந்துடுறேன், கொடுத்துட்டு ஓடிடு, அதுக்கு மேலே உனக்கு என் மேலே ஆசை இருந்துச்சுன்னா சொல்லு, இப்போ எப்படி இருப்போமோ அதே மாதிரி அப்போ இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். சி இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கிட்டு திரும்புகிறா துரை வந்து இங்கிட்டு திரும்புறாரு. திரும்பி பார்த்தா நம்ம தமிழ் நின்றுட்டு இருக்கான். ஐயோ தமிழ் பார்த்துட்டாலே இப்போ என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு, ஏம்மா தமிழ்கிட்ட வந்துட்டு தமிழ் நடந்ததெல்லாம் பார்த்துட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாம் அப்படிங்கிற மாதிரி தலையாட்டுறாங்க. இங்கே பாரு, இது நடந்தது உங்கள் அம்மா கிட்டேயோ யார்கிட்டயோ சொன்னேன்னு வச்சுக்கோ, இப்போ அந்த கல் இருக்குல்ல கல் தூக்கி உங்கள் அம்மா தலையில் போட்டு கொன்றுவேன், யார்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறாங்க. சரி நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தமிழ் அழுகுறாங்க. சரி வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கூட்டிகிட்டு போயிடுறாங்க துரை. அடுத்த சீனில் வந்து நம்ம ஆதி வந்து கார் ஓட்டிகிட்டு ஒரு ரோட்டில் வர்ற மாதிரி காட்டுறாங்க. டக்குன்னு ஒரு கார் முன்னாடி யாரோ கிராஸ் ஆகுற மாதிரி தெரிஞ்சிருக்கு போல், காரை நிப்பாட்டாரு. நிப்பாட்டிட்டு யாரோ கிராஸ் ஆன மாதிரி இருந்துச்சு, என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் காரை ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸ்டார்ட் பண்ணால் கார் வந்து ஸ்டார்ட் ஆகலை. ஸ்டார்ட் ஆகலைன்னு சொன்னோடனே என்னாச்சு அப்படின்னு சொல்லி பக்கத்தில் ஒரு கடைக்கார்ட்ட கேட்டார். என்ன சார் கார் பிரேக் டவுனா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஆமாம் சார் பிரேக் டவுன் ஆயிடுச்சு, ஆனால் யாரோ கிராஸ் ஆன மாதிரி இருந்துச்சு, என்னன்னு தெரில சார் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னோடனே அந்த டீ கடைக்காரர் சொல்கிறாரு, இந்த ரோடு பார்த்து போங்க சார், இந்த ரோட்டில் வந்து நிறைய ஆக்சிடெண்ட்டெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது, அடிக்கடி நிறைய பேர் இந்த ஆக்சிடென்ட் நடக்குது சார் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த டீ கடைக்காரர் சொல்கிறாரு. என்ன சார் அப்படி ஒன்றும் இல்லையே, இந்த ரோடு அவ்வளோ ஒன்றும் டிராஃபிக் எல்லாம் டிராஃபிக்கான ரோடு மாதிரி தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்படி தான் சார் இருக்குது, ஆனால் அடிக்கடி ஆக்சிடென்ட் ஆகிடுது, நானும் கடையை மாற்றிட்டு போகலான்னு பார்த்தேன், கடைக்கு மாற்ற நமக்கு வசதி இல்லையே அப்படிங்கிற மாதிரி அந்த டீ கடைக்காரர் சொல்கிறாரு.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட இங்கே ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு தம்பி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன ஆச்சுனே அப்படிங்கிற மாதிரி கேட்காரு நம்ம ஆதி. அந்த தம்பி கூட இறந்துட்டான்னு சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த டீ கடைக்காரர் சொல்கிறாரு. உடனே விறுவிறுன்னு நம்ம ஆதி வந்து நடந்து போகிறாரு. வாசு அவனுக்குள்ளே ஆக்சிடென்ட் ஆனார்ல அந்த இடத்துல போகிறாரு. இடத்துல போனோடனையும் அந்த ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழுந்த இடத்துல வந்து அவர் கையை வைக்காரு. கையை வச்ச உடனேயும் நம்ம ஆதி ஆக் சாரி வாசு ஆக்சிடென்ட் ஆன எல்லா சீனையும் காட்டுறாங்க. இவர் மனசுக்குள்ளே ஏதோ ஹார்ட் வந்து வேகமாக துடிக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. அதோடு பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடே வந்து முடிச்சிடுறாங்க.